மதிப்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவில் ஒரு 7 பாசிட்டிவான நல்ல விஷயங்களை பற்றி சொல்கிறதுக்கு தான் கொடுத்துருக்குறேன். அது என்ன விஷயங்கள், எந்த வாரத்தில் எந்த நாட்களில் நடக்கும் ஐயா? இந்த செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் இந்த செப்டம்பர் 30 முடிவதற்குள் கண்டிப்பாக ஒரு 7 பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய பிரச்சனை பணப்பிரச்சனை, அதில் கடன் பிரச்சனை. இந்த கடனை அடைப்பதற்கு நீங்கள் படாத பாடுபட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த வாரத்தில் யாருக்காவது நீங்கள் கடன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருந்தால் கண்டிப்பாக அந்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டியது இருந்தாலும் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் பல மிதுனராசி நண்பர்களுக்கு நடக்கும். இதனாலேயே உங்கள் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இதனாலேயே முக்கால்வாசி மன நிம்மதி போயிட்டு இருந்தீங்க. அந்த மன நிம்மதி இந்த வாரத்தில் கிடைச்சிரும்னு சொல்ல வரேன். இது முதல் பிரச்சனை. அடுத்ததாக இந்த உறவுகளுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாகவே போயிட்டே இருக்குது. கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகன்னு சொல்லி ஒரு எதிர்மறையாகவே பேசுகிறாங்க, எடுக்கிறாங்க. இவங்களால எனக்கு எப்போ பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னால் இந்த வாரத்தில் உங்ககிட்ட அந்த சூழ்ச்சி தந்திரத்தோடு பேசுகிறது, எடுக்கிறது, உங்களை ஒரு அடிக்கடி சண்டை பிடிக்கிற மாதிரி கோபதாபங்கள் காட்டுறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த வாரம் இருக்காது. இந்த வாரம் கொஞ்சம் மைண்ட் நல்லா உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அந்த பிரச்சனை தீருது. அதே மாதிரி இந்த வாரத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பர்சனல் விஷயமாக யாரோ ஒருத்தரை நீங்கள் பார்க்க போனீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துருவீங்க. யாரோ நீங்கள் பார்க்கணுன்னு மனசுக்குள்ளே நினச்சிருக்கீங்க, அதை நினச்சி நீங்கள் போனீங்கன்னா அவரை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அவர்கிட்ட உங்கள் கோரிக்கையை வைப்பீங்க. அந்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றுறதாக உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருவார். அப்போ உங்கள் பர்சனல் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பார்க்க வேண்டிய நபரை கட்டாயம் பார்க்க போகிறீங்க. அவர்கிட்ட அந்த கோரிக்கையை நீங்கள் வைக்க போகிறீங்க. அந்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். இதிலேயே உங்களுக்கு சாதகமான சுச்சுவேஷன் வந்துடும். அதில் உங்களுக்கு ஒரு நிம்மதி. அப்போ உங்கள் பர்சனல் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் யோசனை பண்ணி பார்த்துக்குங்க. அது இந்த வாரத்தில் நடக்கும். மூன்றாவது. நான்காவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த நிலம் புலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, இந்த பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்த இடம் வாங்கி போட்டிருக்கிறேன், இதுக்கான பத்திரப்பதிவுகள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் கொஞ்சம் இழுபறியாகவே இருக்குது. இதை இந்த வாரத்தில் எப்படியாவது முடிக்க முடியுமா, அதற்கான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தீங்கன்னா கட்டாயம் அது இந்த வாரத்தில் நிறைவேறிடும். கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைவேறணும், கண்டிப்பாக முடிச்சிருவீங்க. உங்களுக்கு சாதகமான சுச்சுவேஷன் தான் அமையும். அதே மாதிரி மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு கணவன் மனைவி உறவுக்குள் சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்குது. கொஞ்சம் மன நிம்மதி இல்லாமல் இருக்குது. பிள்ளைகளோட வழியிலையும் கொஞ்சம் மன நிம்மதி இல்லாமல் போயிட்டு இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஒரு ஆப்போசிட்டாகவே இருக்குதுங்க, ஒரு குழப்பமான சுச்சுவேஷன்லேயே போயிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிறைய மிதுனராசி நண்பர்களுக்கு பிரச்சனை மாறும். அதே சமயத்தில் நிறைய மிதுனராசியினருடைய குடும்பத்தில் வந்து இந்த கணவர் மீது மனைவி வழக்கு பதிவு செய்கிறது, மனைவி மீது கணவர் வழக்கு பதிவு செய்திருந்தால் அது அந்த கோர்ட்டில் கேஸு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா. இந்த விவாகரத்து கேட்டு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள்லாம் இருந்தால் கண்டிப்பாக இந்த வாரத்தில் அது ஒரு தீர்வுக்கு வரும், முடிவுக்கு வந்துடும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இருக்கலாம் இந்த வாரத்தில். அடுத்ததாக ஐந்தாவது பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டால், அது அந்த நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக நான் லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா, ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஒரு பண வரவு வந்தால் சிறப்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு. அது மட்டும் அல்லாமல் நிறைய விஷயங்களை ஒரு எதிர்பார்ப்போடையே இருக்கிறீங்க. அப்போது இந்த அன்பை கொடுத்து அன்பை வாங்குவது அப்படிங்கிறது காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் இருக்கக்கூடிய நிறைய மிதுனராசி நண்பர்கள் அப்படிங்கிறவங்களெல்லாம் கண்டிப்பாக இந்த வாரத்தில் மனசு திருப்தியான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும், நடந்தே தீரும். அதே மாதிரி மிதுனராசி நண்பர்கள் வெளியூர் வெளி மாநிலம் ஏதாவது பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்தால் அதன் வழியாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்குதுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், சொந்த தொழில் தொடங்கக்கூடிய நிறைய நபர்கள் இந்த வாரத்தில் பேசி முடிப்பீங்க. பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய நிறைய மிதுனராசி நண்பர்கள் தொழிலில் பிரச்சனைகள் இருந்தால் அது இந்த வாரத்தில் பேசி தீர்த்துக்கிடுவீங்க. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போடுவீங்க. அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்காக நிறைய ஒரு விஷயங்களில் கடன் அப்படிங்கிறது வாங்கி ஒரு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக கடன் வாங்கி செலவழிக்கக்கூடிய அமைப்பு பரவாயிலுக்கு வரும். ஆனாலும் கடன் வாங்கி செலவழித்து பிள்ளைகளுடைய ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. இது நிச்சயமாக இந்த வாரத்தில் நடந்துடும். அது மட்டும் அல்லாமல் ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது மிதுனராசி நண்பர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதன் வழியாக வருமானம் சிறப்பாக இருக்கும். பல நல்ல விஷயங்கள் நடக்கும். வரன் பார்த்து கொண்டிருக்கிற நிறைய மிதுனராசி நண்பர்கள் கல்யாண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வரன் செட் ஆகக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்போது ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு பேச்சுவார்த்தைகள் பேசுகிறீங்க, நண்பர்களை சந்திக்கிறீங்க, எடுக்கிறீங்க, உறவுகளை சந்திக்கிறீங்க, பேசுறீங்க, எடுக்கிறீங்கன்னா அதன் வழியாகத்தான் அந்த வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் ஏற்படும். அப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நிறைய கல்யாண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைவேறும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வாரம் தேவையில்லாத செலவுகளை கட்டாயம் குறைச்சிருங்க. தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறைச்சிருங்க. அப்படி குறைச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது யாரையும் நம்பி பணம் பரிவர்த்தனை பண்ணுறது, இந்த பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் பரிவர்த்தனைகள் இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சிடாதீங்க. அதை வந்து செஞ்சீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பாதிப்புகளுக்குள்ளே தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. சரிங்களா நண்பர்களே? அதே மாதிரி வேலையில் இருக்கக்கூடிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு வேலைப்பளு அதிகமாகிட்டே இருக்கும். மிதுனராசி நண்பர்களுக்கு வேலைப்பளு அதிகமாகிட்டே இருக்கும் இந்த வாரம். அதை கொஞ்சம் சமாளித்து தான் தீரணும், வேறு வழியே கிடையாது. அந்த வேலைப்பளு கண்டிப்பாக இருக்கும். அந்த வேலைப்பளு நீங்கள் எப்படினாலும் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும்.
அதனால் சொன்ன மாதிரி நமக்கு இப்படி நாயை விட கேவலமாக நம்மளை நடத்துகிறாங்களே, வேலை வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அவசரப்பட்டு வேலையை விட்டு நிற்கிற மாதிரிலாம் நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா வெளியில் வந்ததுக்கப்புறம் அதை விட ரொம்ப மோசமாக இருக்கும் நம்ம நிலைமை. அதனால் மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் கொஞ்சம் பொறுமை, நிதானம் அவசியம் தேவை. உங்களுடைய முக்கியமான ஒரு மைனஸான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், மிதுனராசி நண்பர்களை பொறுத்தப்பட்டில் பல பேர் அவசரப்பட்டு எடுக்கிற சில முடிவுகள் தான் உங்களை வந்து அதில் பாதாளத்தில் படுகுழிக்குள்ளே தள்ளிடுது. ஏன்னா யாருக்காவது நீங்கள் போய் அவசரப்பட்டு ஒரு வேலையை செஞ்சு கொடுக்க, அவசரப்பட்டு கடன் வாங்கி கொடுக்குறது, அவசரப்பட்டு பொறுப்பை ஏற்றுக்கிறது, அவசரப்பட்டு நானாச்சு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி பொறுப்பை ஏற்றுக்கிறது, இப்படியான விஷயங்களில் நீங்கள் அவசரப்பட்டு செய்கிறதுனால தான் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிறீங்க. அது எல்லாமே ஒரு முழு நம்பிக்கையோடு செய்கிறது. ஆனாலும் அந்த நம்பிக்கைக்கான பாத்திரம் அப்படிங்கிறது ஆப்போசிட்டில் இருக்கவங்க நமக்கு சரியாக சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க. அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி மிதுனராசி நண்பர்கள் நிறைய பிரச்சனைக்கு ஆளாகிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாரத்தில் வந்து கண்டிப்பாக பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டும் வெளியில் வருவீங்க. அது ஒரு சந்தோஷமான வாரமாக இருக்குது இந்த நாட்கள் அப்படிங்கிறது 23ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும். அப்போ மிதுனராசி நண்பர்கள் வாழ்க வளமுடன், நல்லா தான் இருப்பீங்க. பல நல்ல விஷயங்கள் நடக்கிறனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க நண்பர்களே. மிக்க நன்றி.